கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எனக்கு அருமையான தேவஜனமே, தேவனால் சொல்லப்படுகிற வார்த்தை, என் வாசஸ்தலம் அவர்களிடத்தில் இருக்கும், நான் அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, மேலும் ஒரு பகுதியில் வாசிக்கும் பொழுது, மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன். அது, இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களாயிருப்பார்கள், தேவன் தாமே அவர்களோடு இருந்து அவர்களுடைய தேவனாயிருப்பார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, தேவன் நமக்குள்ளே இருக்கிறார். ஆமீன். நமக்குள்ளே நம்முடைய ஆமீன் சோத்திரம் நம் நமக்குள்ளே அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய வாசஸ்தலம் நாம் தான் என்பதை நாம் உணர்ந்து அது பரிசுத்தமாய் வைத்திருக்க வேண்டும். அவர் தங்கக்கூடிய ஆலயமாய் வைத்திருக்க வேண்டும். அப்பொழுது அவர் நமக்கு தேவனாயிருப்பார், நாம் அவருடைய ஜனங்களாயிருப்போம். ஆமேன். God bless you all.